வாருங்கள் பார்ப்போம்.
எப்ப வரது இல்ல. இது கொடுப்பியா? 5 லிட்டர் பால் கேரண்டி.
வயசு பார்க்காங்க.
அது ரேஸ் காளையா?
வீட்டுக்கு அவங்க மாடம் கேளுங்க.
சொந்த மாடுண்ணா?
வீட்டுல வளர்த்து
போடலாம், ரேஸ்க்கு போடலாம்,
அப்படியா?
ரேஸ்க்கு போடலாம். இது ஒன்றும் பழக்கம் கிடையாது.
இது அப்படிங்களா? எந்த ஊர்ல உள்ளது அண்ணாச்சி?
ஐயோ, அதான்
ஆனா எந்த ஊர்ல உள்ளதுன்னு மட்டும் சொல்லுங்க.
பேசுங்க. நீங்க உள்ள நிலம்
என்னண்ணே?
எந்த ஊர்ல உள்ளது?
எந்த ஊர்? வள்ளியூர்ல உள்ளவனே.
வள்ளியூர்.
ஆமா, ஒட்டக்காலை.
ஒட்டாங்காளை. வயசு எப்படி அண்ணாச்சி இதுக்கு?
இது பல்லு போடலை இதுவரை, இளங்காலை.
இளங்காலை தான். என்ன காரணம் சந்தை கொண்டு வந்துட்டீங்களா? நல்ல காளையா இருக்கா?
இந்த நாங்க வியாபாரி இல்ல, வியாபாரி வாங்கி வியாபாரி குடிகாட்டில் வாங்கிட்டு வாங்கி வாங்கி விற்க முடியும்.
நீங்க வியாபாரி தானா? வாங்கி வாங்கி விற்பீங்கண்ணா. இது எவ்வளவு சொல்லுதீங்க?
நான் 60 ரூபா கேட்டேன்.
கேள்வி எப்படி இருக்கு?
கேள்வி 52 வரை கேட்டாங்க.
பரவாயில்ல, நெருங்கிட்டா
வாங்கிட்டு நல்ல கல்லா, பல்லு போடாத கல்லா
வச்சு வளர்க்குறவங்களுக்கு லாபம்னா.
வச்சு வளர்க்குறீங்களா?
இது ரேஸ் கொண்டு போகலாமா? பயங்கர ஸ்பீடா இருந்த மாதிரி இருக்கா?
ஆமா ஆமா, ரேக்கலாக்கு போடலாம்.
ரேக்கலாக்கு கொண்டு போனா பழக்குனானா ஆனால் பறக்கும்.
அழகா பழக்கனா நல்லா ஓடும். நல்ல துடிப்பான கால்.
கலைதா கலசல் இருக்கா?
கலசில் இருந்தா தான் துடிப்பு இருக்கும். எல்லாமே நல்ல காலை.
கண்டிப்பா. இது என்ன கலர் வித்தியாசமா இருந்த மாதிரி இருக்கு?
இது கருத்த பொருள்னு சொல்லுவாங்க, நிறைய கலர் சொல்லுவாங்க, மயில சொல்லுவாங்க. ரெண்டு ரெண்டு கலர் வித்தியாசமா இருக்கும்.
ஒட்டாங்கால பிடிச்சவங்க வந்தா தூக்கிட்டு போயிருவாங்கண்ணா.
கண்டிப்பா தூக்கலாம்.
நல்லா தட்டடி நல்லா இருக்கும்.
சரி, போயிட்டு வரேன். தட்டு வண்டிக்கு ஜம்முன்னு இருக்கோம்.
கட்டடிக்க நல்லா இருக்கும்.
தட்டு வண்டி செம்ம இருக்கும்.
ஆனால் பறக்கும்.
அடிச்சு பழகணும், பழகணும்.
பிறக்கும்.
பழக்கம் தான் கையில தான் இருக்கு.
கலக்கி வசக்கணும், வசக்கி மாடு தெளிவாக வச்சு ஓட்டலாம்.
பசக்கணும்.
ஆமா,
ஓட்டினா
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
கலர் கலர் நல்ல
இன்னும் வளருமா அண்ணாச்சி? ஒரு பிடி மேல வருமா?
வரும்.
இன்னும் பிடி ஏறும். 16 பிடிக்கு ஏறும்.
அப்படியா?
16 பிடி. இது இளங்கால பல் போடல இல்ல, 16 பிடிக்கு ஏறும்.
16 பிடினா மொத்தம்.
காலு முன்னங்காலும் இறங்கி பின்னங்காலும் ஏறிக்கணும். புடி நல்ல புடி ஏறும்.
மாடு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்ண்ணா.
இது இளங்கால.
ஓட விட்டோம்னா அடிக்கும், ப்ரைஸ் அடிக்கும், சமாளிக்கும், நல்லா ஓடும் காலை.
அடிக்கும்ண்ணா. ஓடும் மிரட்டம்.
கரெக்ட்.
சம்சாரிக்கு ஏத்தது.
சம்சாரிக்கு ஏத்தது. நல்ல சம்சாரி இருந்தா எதுனாலும் சம்சாரியும் கேட்காங்க, வியாபாரியும் கேட்காங்க.
இது சம்சாரி கேட்காங்களா வியாபாரி கேட்காங்களா? கேட்டுட்டு இருக்காங்களா? இந்த
சம்சாரி இருந்தா நல்லா இருக்கும்.
காளமாடோட நிலவரம் இன்னைக்கு எப்படி இருக்கு அண்ணாச்சி?
கொஞ்சம் மோசம்தான், ரொம்ப மோசம்.
நீ சந்தை மோசம்.
அப்படியா?
காலையில இருந்தே
சந்தையுமே விலை கூடுன்னு சொன்னாங்க, விலை குறைஞ்சு.
வாங்கின விலைக்கு 5000 கம்மியா கேக்குறாங்க.
இல்ல இல்ல இல்ல.
அப்படியா?
எல்லா மாடுமே நல்ல மாடு.
கீழே போதும்.
அதே கொஞ்சம் சேல மாடா இருந்தாலும் 2000 3000 கம்மியா கேட்காங்க.
சரி சரி. இனி எப்போ விலை கூடும்? அப்போ எப்போ எதிர்பார்க்கிய?
எதிர்பார்க்க முடியாது. தை பிறந்துருச்சு இல்ல, எல்லாரும் மாடு கொடுக்கத்தானே செய்வாங்க.
தை பறிச்சு.
அறுப்புக்கு விவசாயம் பாக்குறதுனால அவங்க செலவுக்கு கொடுக்கத்தானே செய்வாங்க.
ஓ, அது வேற இருக்குண்ணா.
அதனால நீ எதிர்பார்க்க முடியாது. மாட்டுக்கு விலை இருக்குமான்னு.
வரத்து ரொம்ப ஆயிட்டோம்.
ஆமா, வரத்து வரத்து நிறைய மாடு இந்த வாரம் வந்து வரத்து
ஓ,
வரத்து நிறைய வியாபாரி.
வியாபாரிய மாடு வந்து குறைச்சிதான் வாங்குறாங்க.
அதுதான் இதுண்ணா.
ஆமா.
வரத்து அதிகமாயிட்டுல ஆட்டோமேட்டிக்கா விலை குறையும்ல. அதான் பாருங்க. சரி, ரொம்ப நன்றி. இது லைவ் போயிட்டார் வரோம்.
இல்லை, வியாபாரிகள் வாங்கி கட்டிட்டாங்க. காளை, மூரி காளை, பந்தய காளை, ஜல்லிக்கட்டு காளை. சரி, ஜல்லிக்கட்டு எல்லாம் ரொம்ப சாதுவா வளர்த்துருக்காங்க. திமிழ் சூப்பரா இருக்கு. வாங்க அப்படியே பார்ப்போம். இதெல்லாம் நாகர்கோவில் வியாபாரிகள் வாங்கி கட்டியிருக்காங்க. நாகர்கோவில் கன்னியாகுமரி பகுதி. அண்ணா உங்களுக்கா எவ்வளவு அண்ணாச்சி விலை இது?
ஆமாண்ணா. இது 30 ரேட் ஆச்சு. 30,000 ரூபாய் ஆச்சு.
30,000 ரேட் ஆச்சுன்னா.
ஆமா.
இந்த மாட்டோட ஸ்பெஷல் என்ன? உங்களுக்கு மாட்டுல என்ன பிடிச்சிருந்து இவ்வளவு மாடு வந்திருக்கலாம், இதை வாங்குறதுக்கு என்ன காரணம்?
இது கருப்பு மாடு தான், அதனால நாங்கள் நல்ல மாடு பார்த்து வாங்குவோம்.
அப்படியா? எந்த ஊர் அண்ணாச்சி?
எங்களுக்கு தக்கலை பக்கம். தக்கலை.
கன்னியாகுமரி.
ஆ, கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி மாவட்டம்.
ஆ, கன்னியாகுமரி மாவட்டம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நான் இது ஒன்று தான் வாங்கினேன் இப்போ.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
நான் விவசாயி.
விவசாயி தான்.
ஆமாம், விவசாயி.
ஓகே. இப்ப மாடு வளர்ப்பு எப்படி, நல்லா லாபமா போகுதா? பால் எல்லாம்?
ஆனால் நஷ்டம் தான் அண்ணா. எங்களும் வளர்ப்பு நஷ்டம். எங்களை பால் சொசைட்டி கொடுப்போம். அதில் கம்மியாக தான் தரும்.
சொசைட்டினா எவ்வளவு எடுக்கிறாங்க?
எங்களுக்கு வந்து இந்த 38 ரூபா.
38.
38 ரூபா கொடுத்துருக்கோம்.
இது எப்படி என்னாச்சு? பால் டிகிரி அடிக்குதா? இந்த இது அடிக்குமா?
ஆ, டிகிரி அடிக்கும்.
இது கொஞ்சம் தண்ணியா இருக்குமாங்களா பால்?
அடிக்கும். அது கொஞ்சம் தண்ணியா இருக்கும்.
அப்படி
கை செப்பு மாடல, அது கொஞ்சம் தண்ணியா இருக்கும்.
மேலப்பாளைய சந்தையில இருந்து வாங்கிட்டு போறது எப்படி இருக்கு உங்களுக்கு? அங்க போய் கொண்டு போய் பால் கூடுதா குறையுதா?
எங்க சில மாடு கூடும், சில மாடு குறையும். அப்படி.
அப்படி. எத்தனை மாடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
எங்களுக்கு ஒரு 6 மாடு இருக்கு.
6 மாட்டுல ஒரு மாசத்துக்கு எவ்வளவு வருமானம் வரும்? இளைஞர்கள் வளர்க்கதான் உங்களை பார்த்து வளர்க்கலாமா வேண்டாமா தீர்மானிக்கதான்.
வருமானத்தை பார்த்தா என்ன வளர்த்து வைக்காது, அதெல்லாம் வளர்த்து வைக்காது. வருமானத்தை பார்த்தா வளர்க்காது.
சரி. மாடு வளர்க்க எவ்வளவு இடம் வேணும்? 6 மாடுனா எவ்வளவு இடம் வசதி இருக்கு உங்ககிட்ட?
இடம் வந்து எங்களுக்கு ஒரு 8-10 சென்ட் போல இருக்கு.
இருக்கு. 10 சென்ட்ல வளர்க்கலாம். அப்போ தீவனங்கள் என்ன குடிக்கீங்க வெளியே?
வளர்க்கலாம்.
எதுவும்
நாங்க வைக்கல் புல்லு.
எல்லாமே வாங்கி ஸ்டாக் வச்சிருவீங்க.
ஆமா, ஸ்டாக்கு. அதை விட எள்ளு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு எவ்வளோ போடுவோம்.
இன்னைக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு சந்தை? மேலப்பாளையம் சந்தை பரவாயில்ல, விலை குறவுதான்.
இன்னும் பரவாயில்ல, சந்தை பரவாயில்ல. ஆ, விலை பரவாயில்ல.
சரி, ரொம்ப நன்றி.
ஆ, சரி.
அது வாங்க அப்படியே உள்ள போ. காளை, சரியான காளை, வண்டி காளை.
தம்பி ஒட்டங்காளையா? தம்பி லைவ்ல போயிட்டு இருக்கு, ஒரு வார்த்தை சொல்லுங்களா காளையை பற்றி. எந்த ஊர்ல காலமா?
இங்க உடம்புல உள்ளதுண்ணே. உடம்புல உள்ளது.
உடன்குடி. ஓகே, எத்தனை காலம் கொண்டு வந்தீங்க?
ரெண்டு கிலோ தானே.
ஒரு ஜோடி மட்டும்தான்.
ஆமாண்ணே.
என்ன ரகங்கள் இது?
இதெல்லாம் விடக்குதி கலைண்ணே, ரேஸ் கலை.
ரேசா?
ஆமா, வண்டிக்குள்ள போட்டலாண்ணே.
அப்படியா?
ஆமா.
வயசு எப்படி? இளங்காலம் தானா?
இளங்கலை தானே.
ஒரிஜினல் ஒட்டாங்காலா?
ஆமா.
நீங்க வியாபாரியா இல்ல விவசாயியா?
விவசாயி தான்.
விவசாயி தான். விவசாயினா சொந்த காளையா?
ஆமா, சொந்த கடை.
எவ்வளவுமா சொல்லுதீங்க? சொல்லுதா விலை?
60 ரூபா சொல்றானே.
30 30 60 சொல்லுதீங்க. எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க?
40 வரை கேட்காங்க.
அப்படியா? ஏறி வர மாட்டேங்காங்களா?
ஆமா.
நல்லா இருக்குண்ணா. முகச்சாடையில் நல்லா இருக்குண்ணா.
ஆமா, காலை நல்ல காலை.
காளை நல்லா இருக்கு, ஜாமுன்னு இருக்கு. கொண்டு போய் ரேஸுக்கு பழக்குனா சக்சஸா இருக்குமா?
ஆமா, நல்லா ஓடும்.
இருக்கும். நல்லா வரும்னா. சரி, இன்னைக்கு காளை மாடு நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு சுமார் தான்.
சுமார் தானே. வரத்து எப்படி நிறைய இருக்கும்? காளை மாடு கொஞ்சம் தானே வந்த மாதிரி இருக்கானா?
காலை வரத்து நிறைய இருக்கு. விலை இன்னைக்கு.
அப்படியா? ஓ, அங்கங்க நிக்குதோ நிறையா.
ஆமா.
சம்சாரிகள் வரலண்ணா. சரிம்மா, போயிட்டு வரோம். அப்பா, இன்னைக்கு காளை மாடுகள் ஏகப்பட்ட காளை மாடுகள் வந்திருக்கு. புனல் பறக்குது காளை மாடு வியாபாரம். மணப்பாறை இது.
நீங்க வீடியோ எடுத்து போறீங்களா? இதுல இந்த எருமை மாட்டுல பால் மாடு வச்சுருக்காங்க.
ஒட்டுல இந்த எருமை மாடு அவ்வளோ நம்ம என்ன?
விரும்ப மாடு தான் நீங்க நினைக்கிறீங்க. அதிகமா விரும்புவாங்க அதை. இனி நீ அதையும் சேர்த்து எடுத்து போட்டுருங்க.
அப்படியா? சரி, நம்ம சரி போடலாம். நமக்கு விரும்புனாங்கன்னா ஒண்ணு நத்திங். அது போட்டு மக்களே பார்க்கலாம்னா அதான்.
கண்ணுக்குட்டிகள் எல்லாம் சேர்த்து
சரி சரி, கொஞ்சம் இப்போ ஸ்டார்ட் பண்ண.
சேர்ந்தாப்புல ஒன்று ரெண்டு எடுத்து.
கடைசியில் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்றேன்.
ஆ சரி.
நல்லா போச்சுன்னா சரி சரி.
என்ன என்ன கணக்கு, எந்த கணக்குல?
மாடு இருக்கிறது.
அவங்க எல்லா இதையும் சுத்தி பார்ப்போம் போல. எவ்வளவு மாடு வந்திருக்கு, என்ன யாது எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் அடிச்சிடும். காளை மாடு வரத்து இன்னைக்கு அதிகம். 4 ஜோடி 5 ஜோடி 10 ஜோடி 20 ஜோடி வந்திருக்கு. ஏற்கனவே வாங்கி மேல கட்டிப்பாங்க. அது வாங்க,
நாங்க
எப்படி இருக்கு இன்னைக்கு வரத்து? ரொம்பயா
இன்னைக்கு வியாபாரம் நிறைய தான்.
நிறைய காளை மாடு சரி இன்ஜுரி வந்து குவிஞ்சிருக்கேன்.
பேட்டரி எடுக்க எடுக்க பட்டிக்காட்டுல மாட்டு வேலை கூடுது. ஆமா,
பேட்டி எடுக்க எடுக்க பேட்டியை பார்த்து வாராங்களா ஆட்களு.
எங்கண்ணா இருக்கியா?
அது அப்படியே போகும் ரவுண்டு. என்ன என்ன வாங்க வாங்க, லைவ் போயிட்டு இருக்கு. அப்படியா? பார்த்துக்கலாம் ஒரு ரவுண்டு. அது பாக்காங்க, பாப்பா ஒரு அளவு பாப்போம். வாரம் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன், எல்லாம் காமிச்சிட்டு வரேன். எவ்வளவு மாடு வந்திருக்கு காமிக்கலாம். காமிச்சிட்டு அடுத்தால பேட்டி அடுத்தால ரெண்டாவது. அந்த இதுல உங்களுக்கு எல்லா மாடுகளையும் காமிக்க முடியல, எவ்வளவு மாடுகள் வந்திருக்கு என்ன நினைச்சு. இதுல உங்களுக்கு மாடுகள் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க ஃபுல்லா பாத்துருவாங்க. எப்படி இருக்கு? எடுத்துட்டீங்களா? நீங்க வீடியோ எடுத்தீங்களா? பரவாயில்ல, சூப்பர். வாரம் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன், இப்படியே காமிச்சிட்டு வரேன்.
நீங்க எப்படியா எடுத்து போட்டுட்டா நாங்க மாடு வாங்க முடியாம இருக்கோம்.
எருமை கண்ணுக்குட்டிகள் வாங்கி கட்டிட்டாங்க. எல்லாம் முடிஞ்சிட்டு வியாபாரிகள் வாங்கி முடிச்சிட்டாங்க. எல்லாம் மூரி காளைகள், கொழு கொழு காளைகள், ஓய் நாட்டு காளை
யூடியூப் சேனல்
எல்லாம் முடிஞ்சிருக்கு, கட்டியிருக்காங்க. வாங்க பார்ப்போம். எருமை காளை காங்கிரேஜும் HF கலப்பின காளை. எல்லாம் மட்டுக்கட்டி ஜம்பல் இருக்கு. பெரிய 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 சைஸ் HF எல்லாம் முடிஞ்சிட்டு, எல்லாம் முடிஞ்சு வியாபாரிகள் வாங்கி கட்டிட்டாங்க. நல்ல நல்ல மாடுகள் எல்லாம் முடிஞ்சிட்டு.
காளை ஹெச்ஆஃப் கருப்பு வெள்ளை செவல வெள்ளை. இந்த சைடுல நல்ல எருமை. இவ்வளவுதான் வியாபாரங்கள் நிறைய காலையில முடிஞ்சு போயிட்டு. வெயில் இல்லைன்னா வீடியோக்கு நல்லா இருக்கு, அதனால கொஞ்சம் லேட்டாக தான் வரணும். ஹெச்ஆஃப் ராஜு வணக்கம். வாங்க வாங்கிட்டு போறாங்க, அவங்ககிட்ட என்னன்னு கேட்போம் லைட்டா. நான் முடிஞ்சு போதா?
ஆமாம்,
எல்லாம் முடிஞ்சுட்டா? எந்த ஊருக்கு அண்ணாச்சி போகுது இது?
இது இங்கே நார்வேல்.
நாகர்கோவில். எவ்வளோ அண்ணாச்சி மாடு இது?
ஆ,
இது எவ்வளோ ரேட்டு?
இது ரேட்டு என்ன ஒரு 35 35 வரும் ஒரு மாடு.
35 ரூபாய்க்கு வரும். பால் எவ்வளோ இருக்கும் இதுல? செவலா
சொல்லணும். பால் 10 லிட்டர் இருக்குண்ணா.
பால் 10 லிட்டர் இருக்காது,
10 லிட்டர் பால் இருக்கு.
இருக்காது இருக்காது.
4 லிட்டரு எல்லாம் 3 லிட்டர் இருக்கும்.
3 லிட்டருல ஒரு நேரத்துக்கா?
ஒரு நேரத்துக்கு 3 லிட்டர் இருக்கும்.
3 2 5 இருக்கும் அண்ணா.
ஆமாம்,
இது எவ்வளவு இருக்கும் கருப்பு?
அவ்வளோ இருக்கும்.
இது நல்லா இருக்கா? காம்பு கம்புலாம் நல்லா இருந்த மாதிரி இருக்கா?
பால் கம்மியாக இருக்கும், அதனால கொடுப்பாங்க.
உங்க ஊருக்கு கொண்டு போய் தேத்திடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி வாங்க மாடு வாங்க. ரூபா வச்சிருக்காங்க, கட்டு கட்டா வச்சிருக்காங்க. ஜாமுன்னு எருமை 2 3 4 எருமை. இதெல்லாம் கேரளா ஃபுல்லா பெரிய பெரிய லாரிகள்லாம் வந்திருக்கு. சரி, ஓகே, thank you.